வணக்கம் மக்களே, நாம் இன்னைக்கு வந்து கணியூரில் இருக்கிற மகரிஷி சித்தா மற்றும் ஆயுர்வேதா கிளினிக் தான் வந்திருக்கோம். ஏற்கனவே இவங்களோட கிளினிக் palaniயில் இருக்குது. அதில் எனக்கு போய் கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு நல்ல ரிலீஃப் கிடச்சிது இந்த ஷோல்டர் பெயினுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோவில் பார்த்துருப்போம். ஸோ அவங்களோட இன்னொரு கிளை தான் கணியூரில் வந்து இருக்குங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு நியர்பைலேயே இருக்குது இந்த கிளினிக்கு. கணியூர் மெயின் ரோட்லேயே டேஸ்டி பேக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பேக்கரி இருக்குங்க. அதை ஒட்டி உள்ளே வந்தோம்னா இவங்களோட கிளினிக். இவங்களுடைய கிளைகள் பார்த்தீங்க அப்படின்னா palani, நெய்க்காரப்பட்டி, கணியூர் 3 கிளைகள் இருக்குது. கணியூரில் இருக்க இந்த கிளினிக் தான் வந்து இவங்க லேடி ஸ்பெஷலிஸ்ட்டாக இவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ என் ஒய்ஃபுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தது. கோயம்புத்தூர் போய் ஸ்கேன் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டு எல்லாம் விசாரிச்சுட்டு வந்தோம். ஸோ அதை பற்றின இன்னொரு செகண்ட் ஒப்பீனியன் நம்ம வந்து ஆயுர்வேதாவில் கேட்டுக்கலாம். ஏன்னா இங்கிலீஷ் மெடிசனில் வந்து கொஞ்சம் சர்ஜரி பண்ணுற மாதிரி இருக்குங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால் இன்னொரு ஒப்பீனியனும் கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம் இன்றைக்கி இங்கே வந்திருக்கிறோங்க. இந்த கணியூர் கிளையில் வந்து லேடி டாக்டர் தனியாக லேடி ஸ்பெஷலிஸ்ட்டே இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட வந்து நம்ம எல்லா டீட்டெயில்ஸும் என் ஒய்ஃபுக்கு வந்து என்னென்ன பண்ண முடியும், மெடிசின்லேயே ஏதாவது நம்ம ரெடி பண்ண முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த வீடியோ வந்து உபயோகமாக இருக்கலாம். முதல்ல போனதையும் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு என்னென்ன டீட்டெயில்ஸ் எதுக்காக பார்க்க வந்திருக்கோங்கிறதெல்லாம் சொல்லிவிட்டு மேடம் எப்போ வருவாங்கன்னு கேட்டு வெயிட் பண்ணோம். டக்குன்னு வந்துட்டாங்க.
Good morning.
Good morning. வணக்கம், என் பேர் திவ்யலட்சுமி. நான் வந்து ஆயுர்வேத டாக்டர். சொல்லுங்க மேடம், உங்களுக்கு என்ன இஷ்யூ? நான் ஹெல்ப் பண்றேன்.
மேடம், எனக்கு ஒரு 2-3 மந்த்ஸாகவே லைட்டாக ஸ்டொமக் பெயின் இருந்தது. 15 இயர்ஸ்க்கு முன்னாடியே எனக்கு இந்த மாதிரி பெயின் இருக்கும்போது நாங்கள் செக்அப் பண்ணும்போது ஓவரியில் சிஸ்ட் இருந்தது. அதை ரிமூவ் பண்ணாங்க. ஸோ டவுட்டாக இருந்தது, எதுக்கும் நம்ம ஒரு தடவை செக்அப் பண்ணிக்கலாம்னு ரீசெண்டாக கோயம்புத்தூர் போய் ஸ்கேன் பண்ணேன். இன்னொரு ஓவரிலையும் லைட்டாக ஒரு சிஸ்ட் ஒன்று ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ சர்ஜரி பண்ணுற மாதிரி வரும். நீங்கள் நெக்ஸ்ட் மந்த் வந்து ஒரு ஸ்கேன் பண்ணுங்கள், அதில் வந்து சிஸ்ட் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருந்ததுன்னா விட்டுறலாம், இல்லை இப்படியே இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த சிஸ்டம் மட்டும் ரிமூவ் பண்ணிடலாம் சர்ஜரியிலன்னு சொல்லியிருக்காங்க. பட் எனக்கு சர்ஜரி பண்ணுறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ நான் மெடிசன் மூலிமா க்யூர் பண்ண முடியுமான்னு கேட்டேன்.
சரி
அவங்க அதுக்கு சான்ஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
சரிங்க
ஸோ ஏற்கனவே ஹஸ்பண்ட் வந்து உங்கள் சார்கிட்ட ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க.
சரிங்க
அவங்க தான் சொன்னாங்க, நம்ம ஆயுர்வேதால வேணா ட்ரை பண்ணலாம்ப்பா, எதுக்கு ஒரு சஜஷன் கேட்டு பார்ப்போம் அப்படின்னாங்க. சரி, அதுக்காக தான் உங்களை மீட் பண்ணலான்னு வந்தோம். இதுதான் என்னோட ரிப்போர்ட்ஸ் மேடம்.
சரிங்க. கொஞ்சம் பெரிய சிஸ்டர் தான் இருக்கு.
ம் ம்
எப்போ உங்களுக்கு சர்ஜரி சொல்லியிருக்காங்க?
இல்லை, நெக்ஸ்ட் மந்த் ஸ்கேன் 19th date கொடுத்துருக்காங்க. அந்த டேட்டில் ஒரு ஸ்கேன் பண்ணிட்டு வாங்க, அதில் எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு தான் டிசைட் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க.
சரிங்க
ஏன் அப்படின்னா எனக்கு ஏற்கனவே ஒரு சிஸ்டில் வந்து ஒரு ஓவரியில் சிஸ்ட் இருந்து அந்த ஓவரிவே ரிமூவ் பண்ணியிருக்காங்க.
சரி
நான் ஃபஸ்ட்டு கன்சீவாக இருக்கும்போதே ஒரு 15 இயர்ஸ் பேக்கில் பண்ணியிருக்காங்க எனக்கு சர்ஜரி.
சரி சரி சரிங்க
ஸோ அதனால அதே மாதிரி கூட இந்த சிஸ்டம் இருக்கலாம். ஸோ அதனால வந்து உங்களுக்கு அது ரிமூவ் பண்ணுற மாதிரி தான் வரும்.
பார்ப்போம், நெக்ஸ்ட் ஸ்கேன்லையும் இதே மாதிரி இருந்ததுன்னா சர்ஜரி பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க.
சரிங்க.
ஸோ அது நான் நெக்ஸ்ட்டு நான் ஸ்கேன் பண்ணாதான் தெரியும்.
தெரியும்.
இருந்தாலும் அதுக்கு முதல்லயே ஏதாவது டிஸ்கஸ் பண்ணிக்கலாம், வேற யார்ட்டையாவது டிஸ்கஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கறதுனால தான் சரி இதில் ஏதாவது மெடிசன் இருந்ததுன்னா ஆயுர்வேதாவில் அதில் ஏதாவது க்யூர் பண்ண முடியுமா அப்படின்றதா டிஸ்கஸ் பண்ணலான்ட்டு இருந்தோம்.
சரிங்க. இப்போ எத்தனை மாதத்துக்கு உங்களுக்கு மெடிசன் கொடுத்துருக்காங்க?
மெடிசன்லாம் எதுவுமே கொடுக்கல, மெடிசன் கொடுக்கல.
கொடுக்கல.
நீங்கள் ஏதாவது வந்து கொஞ்சம் வெயிட் ரெடியூஸ் பண்ணுங்க, மேபி அதில் கூட உங்களுக்கு க்யூர் ஆகலாம்.
ம்.
இந்த சிஸ்ட் வந்து மேக்ஸிமம் அதுவாக குறைஞ்சிரும், குறையிற மாதிரி சிஸ்ட்டு தான். பட் இருந்தாலும் ஸ்கேன் பண்ணாதான் தெரியும். ஏன்னா ஏற்கனவே சிஸ்ட் இருந்ததுனால அவங்களுக்கே டவுட்டாக இருக்குது, அந்த மாதிரியான சிஸ்டாக இருக்குமோ என்னமோன்னு. பட் எனக்கு அந்த பழைய ரிப்போர்ட்டும் என்கிட்ட இல்லை.
சரி
அது 15 இயர்ஸ்க்கு முன்னாடிங்கிறனால அந்த ரிப்போர்ட் எதுவுமே இல்லை. அது இருந்தால் கூட அதை பார்த்து உங்களுக்கு இப்போ என்னன்னு நம்ம பார்க்கலாம். பட் அந்த ரிப்போர்ட் எனக்கு இல்லாதனால அவங்களே டிசைட் பண்ண முடியல. அது ஸ்கேன் பண்ணாதான் அவங்க ஃபைனலாக எனக்கு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. மெடிசன் எதுவுமே எனக்கு கொடுக்கல.
சரி சரி, ஓகேங்க. இதுக்கு முன்னாடி ஆயுர்வேதா மெடிசன்ஸ்லாம் ட்ரை பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, நான் எதுவுமே பண்ணதில்லை.
ஃபஸ்ட் டைம் வரீங்க.
ஃபர்ஸ்ட் டைம் இதுதான்.
ஓகேங்க. ஓகே, மெடிசன் ஆக்சுவலாக வந்து சிஸ்ட் சைஸ் பொறுத்து மெடிசன்ஸ் வந்து உங்களுக்கு வேரி ஆகும் ஃபஸ்ட்டு.
சரிங்க. ம்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது வந்து க்யூரபிளான்னு கேட்டிங்கன்னா கம்ப்ளீட்லி க்யூரபிள் கிடையாது, மேனேஜபிள்.
ஓகே. ம் ம்
அப்படிதான் நம்ம வந்து லைஃப் ஸ்டைல் மேனேஜ்மெண்ட் பண்ணணும், எக்ஸசைஸ் பண்ணணும், அஃப்கோர்ஸ் அவங்க சொன்ன மாதிரி வெயிட் லாஸ் பண்ணணும்.
ம் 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 ம்
அது போக நீங்கள் வந்து ஒரு சப்ளிமெண்ட்டாக மெடிசன் எடுத்துக்கலாம்.
ம் ம்.
எடுத்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக குறையும்.
ஓகே. ம் ம்.
அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ஏன்னா திரும்ப ஏற்கனவே ஒரு ஓவரி தான் இருக்கு. திரும்பவும் சிஸ்ட் வந்து எனக்கு சர்ஜரி பண்ணி ரிமூவ் பண்றதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை.
சரி,
எப்படியாவது மெடிசன் மூலியமா கொஞ்சம் லேட் ஆனாலும் பரவாயில்ல, மெடிசன்லேயே க்யூர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னோட ஐடியா.
கண்டிப்பாக கண்டிப்பாக நம்ம ட்ரை பண்ணலாம்.
பட் நானுமே இப்போ வெயிட் ரெடியூஸ் பண்றதுக்குலாம் நான் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன்.
சரிங்க.
அதனால அதுலேயும் நான் ட்ரை பண்றேன்.
ரெடியூஸ் ஆகுதுங்களா வெயிட்டு?
இப்போ ரீசெண்டாக ஜிம்மில் எல்லாம் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ அது கொஞ்சம் போயிட்டு இருக்கு.
சரிங்க, போயிட்டு இருக்குங்க.
ம்.
சேஞ்சஸ் தெரியுதா உங்களுக்கு? நல்லா ஃபீல் ஆகுதுங்களா?
இல்லை, எனக்கு குறையிற மாதிரி தான் இருக்குங்க.
வெயிட் லாஸ் ஆகுது. டயட் ஃபாலோ பண்ணுறீங்களா?
வெயிட் லாஸ் ஆகுற மாதிரி. டயட்டுமே கொஞ்சம் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன்.
டயட்னா எந்த மாதிரி நீங்கள் ஜிம்ல சொல்கிறாங்களா இல்லை நீங்களா ஏதாவது?
இல்லை, நானாக தான் வீட்டில் கொஞ்சம் கார்போஹைட்ரேட்டை கம்மி பண்ணிட்டு வெஜிடபிள்ஸ் நிறையா சேர்த்திக்கிறேன். ஸோ அந்த மாதிரி நானாக தான் ட்ரை பண்ணேன்.
சரிங்க
ஏன்னா நானும் ஒர்க்குக்கு போகிறனால ரொம்ப ஹெவியாக டயட் இருக்க முடியாது, டயர்ட் ஆகிடுது உடம்பு.
சரிங்க.
அதனால ரொம்ப ஹெவியாக டயட் இருக்க முடியல.
ம்.
ஸோ மார்னிங் வந்து லிக்விடாக ஏதாவது குடிச்சுக்கிறேன். ஆஃப்டர்நூன் வந்து ரைஸ் கம்மி பண்ணிட்டு நிறையா வெஜிடபிள்ஸ் சாப்பிட்டுக்கிறேன்.
சரிங்க
அப்புறம் நைட்டு நம்ம அதுவும் இல்லாமல் வெளியே அடிக்கடி இந்த மாதிரி வெளியே போயிடுறதுனால என்னால் வந்துட்டு கரெக்டாக டயட் ஃபாலோ பண்ண முடியல.
சரிங்க. ஓகே.
எனக்கு டைம் இருக்கும்போது நான் டயட் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன்.
சரி, ஓகே மேடம். உங்கள் பேசிக் ஹெல்த் எப்படி இருக்குது அப்படிங்கிறது ஃபஸ்ட் நம்ம அசஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அடுத்த ப்ரொசீஜருக்கு போகலாம்.
ம். ஓகேங்க. ஓகேங்க.
இங்கே வாங்க மேடம், பிபி செக் பண்ணி.
ஓகே. ஆ.
பிபி நார்மலாக இருக்குது.
ஓகே.
வெயிட் மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குங்க.
ஓகேங்க.
வெயிட் மட்டும் கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க.
ம்.
ஸோ நீங்கள் இப்போது மெடிசன் எதுவுமே எடுக்கல, அலோபதியில் எதுவுமே எடுக்கல.
ஆ, எடுக்கல. ம். ம்ஹ்ம்.
சரி, ஆயுர்வேதிக் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாக வந்து ஹெர்பல் மெடிசன்ஸ் தான்.
ம். ம்.
ஹெர்பல்ஸும் இருக்குது, ஹெர்போ மினரல்ஸ் ரெண்டுமே இருக்குது.
ம்.
மோஸ்ட்லி ஹெர்பல் மெடிசன்ஸ் தான் நம்ம வந்து இங்கே கொடுக்குறோம்.
சரிங்க.
இப்போது கஷாயம் இருக்கும், நிறைய பவுடர்ஸ் மாதிரி இருக்கும், டேப்லெட்ஸ் இருக்கும்.
ம். ம். ம்.
நிறைய பேர்த்துக்கு அந்த டேஸ்ட்டு மட்டும் பிடிக்காது, ஒவ்வொருத்தவங்களுக்கு கசப்பாக இருக்கும்.
ம். ஆமா. ம்.
ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி ப்ரிஃபரன்ஸ் இருக்கா?
இல்ல, அப்படி இல்ல, மெடிசன் சாப்பிட்டு தான் ஆகணும்னா சாப்பிட்டுக்கலாம், ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ம்.
எடுத்துக்குவீங்க, உங்களுக்கு பேலட்டபிலிட்டிலாம் பிரச்சனை இல்லை.
ம். ஓகே.
சரி, ஓகேங்க.
ம்.
லிக்விட் மெடிசன் மாதிரி தரேன், அது நீங்கள் வாட்டரில் கலந்து டைல்யூட் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
ம். ம். சரிங்க மேடம்.
இது எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 1 month, at least 1 month நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓ! ம்.
மேக்ஸிமம் உங்களுக்கு 1 மந்த்லேயே நல்ல ரிசல்ட் தெரியும்.
தெரியும். ம். ஏன்னா நாங்க ஆயுர்வேதா இன்னும் ட்ரை பண்ணதில்ல.
ஓகேங்க.
ஸோ அது இவங்களுக்கு தான் குடுக்கணும் அப்படிங்கிறது ஏதாவது இருக்கா? இல்ல எல்லாருக்குமே செட் ஆகுமா?
ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே செட் ஆகும்.
ம்.
சில பேர்த்துக்கு ரியாக்ஷன்ஸ் காட்டலாம். அது வந்து ஹெர்போ மினரல்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி மெடிசின்ஸ்ல வந்து சில பேர்த்துக்கு ரியாக்ஷன்ஸ் வரலாம்.
ம். சரிங்க. ஆ. ம்.
மற்றபடி மோஸ்ட்லி இது யாருக்கும் ஒன்றும் பண்ணாது.
ம். ம்.
கரெக்டாக நாங்கள் சொல்கிற டோஸ், கரெக்டாக நாங்கள் சொல்கிற பத்தியம் இதோட ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக.
ம். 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 ஸோ ஃபுட்லயும் வந்து பத்தியம் இருக்கணுமா?
சில மெடிசின்ஸ் வந்து நீங்கள் சாப்பிடும்போது சில ஃபுட் எடுக்கக்கூடாது அப்படின்னு நாங்கள் சொல்லிடுவோம்.
ம். ம். ம்.
ஏன்னா அது வந்து ரியாக்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக.
ம். ம். ம்.
அது வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும் ரிசல்ட்.
ம். Okay, okay.
இப்போ நீங்கள் மிஸ்டேக் ஏதாவது பண்ணுறீங்க, ஃபுட் ஏதாவது மாற்றி சாப்பிட்டீங்கன்னா அது ரியாக்ட் பண்ணும்.
ம். ம். பண்ணும்.
அது மட்டும் பார்த்துக்கோங்க.
ம். Okay, okay. இப்ப என்னோட பிரச்சனைக்கும் வந்து இதுல சொல்யூஷன் நம்ம இது கிடைக்கும்.
இருக்கு, தாராளமாக இருக்கு.
ம். இந்த மெடிசன் எடுக்கறனால உங்களுக்கு இந்த சிஸ்ட் வந்து குறைய சான்ஸ் இருக்குங்களா?
நல்லாவே குறையும், நல்லாவே உங்களுக்கு Result தெரியும்.
Okay, okay.
ஃபர்ஸ்ட் நீங்கள் 1 மந்த் மெடிசன் ஃபாலோ பண்ணுங்க.
ம். சரிங்க மேடம்.
திரும்ப நம்ம ஸ்கேன் ரிப்பீட் பண்ணி பார்க்கலாம்.
ம். ம்.
ப்ரீவியஸ் ஸ்கேனும் இந்த ஸ்கேனும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கலாம்.
ம். ம்.
நமக்கு அதிலே ரிசல்ட் தெரிஞ்சிடும்.
ஏன்னா லேட் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம வந்து சர்ஜரி பண்ணாம எனக்கு க்யூர் பண்ணணும். அதுதான்.
கண்டிப்பாக கொஞ்சம் டைம் எடுக்கும், பட் உங்களுக்கு ரிசல்ட்ஸ் கண்டிப்பாக நல்லா இருக்கும்.
ம். ஓகே. ஓகே. ஏன்னா அலோபதியில எனக்கு மெடிசன் வேண்டாம், இல்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால தான் நான் வந்து இப்போ உங்ககிட்ட பார்க்கலான்ட்டு வந்தேன்.
ஓகேங்க.
எனக்கு இதுல சொல்யூஷன் கிடைச்சதுன்னா போதும். எனக்கு சர்ஜரி பண்ணாம இருந்தாலே போதும். ம்.
மேக்ஸிமம் நம்ம ட்ரை பண்ணலாம்.
ஓகே.
மேக்ஸிமம் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
ம். சரி, இப்போ ஃபுட்டு எந்த மாதிரி ஃபுட்டு நான் எடுத்துக்கணுங்க மேடம்?
ஃபுட்டு வந்துட்டு நீங்கள் ஜங்க்ஸ் அவாய்ட் பண்ணணும்.
ம்.
பேக்கரி ஃபுட்ஸ் கம்ப்ளீட்டாக நிப்பாட்டணும்.
ஓகே. ம்.
ஆயிலி ஃபுட்டு, ரொம்ப டீப் ஃப்ரைட் ஃபுட்டு இதெல்லாமே குறைச்சிக்கணும்.
ம்.
அப்புறம் நம்ம மெடிசன்ஸ் எடுக்கும்போது சில காய்கள் இருக்குது, பாகக்காய், கத்திரிக்காய், அகத்திக்கீரை, இது எல்லாமே சாப்பிடக்கூடாது.
சரி. ம். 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 ஓ! நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்டுக்கலாம்.
நான்வெஜ் பார்த்தீங்கன்னா சிக்கன், நீங்கள் உங்கள் கண்டிஷனுக்கு கண்டிப்பாக பிராய்லர் சிக்கன் இருக்கு இல்லைங்களா, அவாய்ட் பண்ணணும், சாப்பிடக்கூடாது.
ம். ம். ஆமா. சாப்பிடக்கூடாது. ஓகே.
சிக்கன் கம்மி பண்ணிக்கணும்.
ம்.
மட்டன் வந்து எடுக்கலாம், ரேர்லி அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
ம். ம். ம்.
எக் அவாய்ட் பண்ணணும்.
சரிங்க மேடம்.
மேக்ஸிமம் நான்வெஜ் வந்து குறைச்சிக்கோங்க, பெட்டராக இருக்கும்.
ம். Okay, okay. இப்ப 1 மந்த் இந்த மெடிசன் நான் கண்டினியூஸா எடுத்துக்கணும். இடையில எதுவும் நான் வந்து செக்கப் பண்ணணுங்களா?
கண்டிப்பாக நீங்கள் ஒரு 15 டேஸ் ஒன்ஸ் ரிவ்யூக்கு வாங்க, பார்த்துக்கலாம்.
வந்து பார்த்துட்டு. ம். ஸோ ஸ்கேன் வந்து நம்ம ஆஃப்டர் 1 மந்த்க்கு அப்புறம் நம்ம எடுத்துக்கலாம்.
1 மந்த் கரெக்டாக மெடிசன் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஸ்கேன் எடுத்துகிட்டு வாங்க, நம்ம பார்க்கலாம் எப்படி உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கலாம்.
ஓகே. ஆ. ம். ம். அந்த சிஸ்டோட சைஸ் வந்து கம்மியாகும் இல்லைங்களா?
கண்டிப்பாக கம்மியாகும்.
சரி சரி சரி. வேற என்னென்ன இங்கே நீங்கள் ட்ரீட்மெண்ட் பார்க்குறீங்க இந்த ஆயுர்வேதாவில்?
இங்கே வந்து இப்போ நாங்கள் 2 பேர் இருக்கோம்.
ம்.
நானும் பார்க்குறோம், சாரும் பார்க்குறாரு.
சரி.
சார் வந்து பெயின் ஸ்பெஷாலிட்டி பார்க்குறாரு.
ம் ம்.
3 கிளினிக்ஸ் வச்சுருக்கோம். so Sir வந்து அவரோட ஓபி காலையில் மார்னிங் 11:30 வரைக்கும் இருப்பார்.
Okay okay. ம் ம். இங்கேயே இருப்பாங்க.
மேக்ஸிமம் 11 இங்கே தான் இருப்பாங்க.
ம் ம்.
மேக்ஸிமம் 11:30 வரைக்கும் இருப்பாங்க.
சரிங்க மேடம்.
அதுக்கப்புறம் 11:30 to ஒரு 2, அப்புறம் ஈவினிங் ஃபுல்லாக நான் தான் பார்ப்பேன்.
ம் ம்.
நான் உங்களுக்கு மெடிசன்ஸ் 1 மந்த்துக்கு தரேன்.
சரிங்க மேடம்.
நீங்கள் கரெக்டாக மெடிசன்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நான் சொன்ன பத்தியம் எல்லாமே கரெக்டாக எடுத்துக்கோங்க.
ம் ம்.
எதெல்லாம் அவாய்ட் பண்ணுமோ அவாய்ட் பண்ணிக்கோங்க.
ஓகே. ம்.
ஓகேங்களா?
ஓகேங்க.
முடிஞ்சால் எக்ஸசைஸ் உங்கள் பிஸி ஷெட்யூலாக இருந்தாலுமே ஒரு நாளைக்கு ஒரு 20 to 30 minutes try பண்ணுங்கள்.
ம். ஓகே, கண்டிப்பாக.
ஓகேங்களா?
ம்.
வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குங்களா?
இல்லை, எதுவும் எனக்கு இல்லை. கிளியர்.
சரி, ஓகேங்க.
ம். நான் எப்போ திரும்ப வரணும்னு மட்டும் சொல்லிட்டீங்க.
கரெக்டாக 1 மந்த்,
1 மந்த்து கழிச்சு வந்துட்டா ஓகே.
நெக்ஸ்ட் மந்த் இதே டேட்டுக்கு வந்துடுங்க.
ஓகேங்க madam.
சரி,
Okay
அவங்களுக்கு அப்படியே அதை சொல்லுங்க.
okay.
Okay, thank you.
Thank you madam.
இங்கே பார்த்தீங்கன்னா மெயின்லி லேடிஸோட இஷ்யூஸை தான் வந்து முக்கியமாக கான்சென்ட்ரேட் பண்ணுறோம். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இரெகுலர் பீரியட்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. பீரியட்ஸ் டைமில் ரொம்ப பெயின் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயத்துக்கு எல்லாமே இங்கே ட்ரீட்மெண்ட் வந்து நம்ம பார்க்குறோம். இப்போ நிறையா குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏஜ் அட்டன் பண்ணுற விஷயம் வந்து இப்போ முன்னாடியே வந்து ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 12 வயசு, 13 வயசு அந்த மாதிரி ஏஜ் அட்டன் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 8 வயசு, நிறைய பேர் 6 வயசுல எல்லாம் ஏஜ் அட்டன் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி நிறையா இஷ்யூஸ் இருக்குது. அதெல்லாமே வந்து நம்ம பார்த்துக்கலாம். என்ன ஒரு ட்ராபேக் பார்த்தீங்கன்னா முன்னாடியே ஏஜ் அட்டன் பண்ணாங்கன்னா சீக்கிரமாக வந்து பீரியட்ஸ் நின்றும். நிறைய பேர்த்துக்கு வந்து சில விஷயம் நார்மலாகவே அவங்களுக்கு தென்படுது. ஆனால் அது அப்நார்மல்னு அவங்க கண்டுபிடிக்கிறதுக்குள்ளேயே அந்த நோய் வந்து ரொம்ப ஒரு பெரிய நோயாக மாறி கடைசி ஸ்டேஜுக்கு இங்கே வர்றாங்க. அப்போ நம்மளால அது கரெக்ட் பண்ண முடியறதில்ல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஒரு விஷயம் முன்னாடியே உங்களுக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து எங்ககிட்ட கேட்டுக்கலாம். அதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸை வந்து முன்னாடியே நீங்கள் எடுத்துக்கலாம். அப்புறம் நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த பைல்ஸ் இஷ்யூ சொல்கிறாங்க, ஃபிஸ்டுலா அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. பைல்ஸ் ஃபிஸ்டுலாலாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சின்னதாக தான் வரும், லைட்டாக ப்ளீடிங் வரும், லைட்டாக வெளியே வரும். அது வந்து சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கேர்ஃபுல் அசால்ட்டாக இருந்துக்கிறாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அது நல்லா வெளியே வந்து ஹெவியாக ப்ளீடிங் வந்ததுக்கப்புறம் நம்மக்கிட்ட வந்து எங்களுக்கு உடனே சரியாகணும், 2 வீக்ஸில் சரியாகணும் அப்படி வந்து கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு முன்னாடியே நீங்கள் சார்ட் அவுட் பண்ணிட்டீங்கன்னா தாராளமாக இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். ஒரு பொண்ணு வந்து மாசமாகறதுல இருந்து சொல்லப்போனால் ஒரு பொண்ணு மாசமானா அது வந்து ஒரு ரொம்பவே ஒரு பெரிய விஷயம் அவங்க லைஃப்ல. அந்த குழந்தையா இருந்தாலும் அந்த தாயா இருந்தாலும் 2 பேருமே நல்லா ஆரோக்கியமா இருக்கணும்.
கண்டிப்பாக நல்ல ஒரு சந்தோஷமான டைம் தான் அதெல்லாம். அந்த 10 மாதங்கிறது ஒரு ரொம்ப ஹாப்பியான ஒரு டைம் தான். ஆனால் அதே டைமில் அவங்களுக்கு வந்து சில சின்ன சின்ன கஷ்டங்கள் இருக்கும். வாந்தி வரும், தலை சுத்தும், டயர்ட் ஆவாங்க. ஸோ அந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாமே அவங்களுக்கு நிறையா இருக்கும். ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே வந்து அதுக்கான தீர்வுகள் எல்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. குழந்தையாகட்டும், அது பிறக்கும்போது நார்மல் டெலிவரியா இல்லை சிசேரியனா அந்த மாதிரி சின்ன சின்ன பயம் இருக்கும். இப்போ சிசேரியன்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ அது ஒவ்வொரு இடத்துல பிஸ்னஸ் மாதிரி ஆயிடுச்சுங்க. ஒவ்வொருத்தவங்க பயப்படுறாங்க, ஐயோ எனக்கு சிசேரியன் ஆயிடுச்சுன்னா எனக்கு உடம்பு வலிக்கும், இடுப்பு வலிக்கும், வாழ்நாள் பூரா நான் கஷ்டப்படணும், அந்த மாதிரிலாம் யோசிக்கிறாங்க இல்லைங்களா. முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா இப்போ சிசேரியனுங்கிறது ஒரு காமனான வார்த்தையாயிருச்சு. யார்கிட்ட கேட்டாலுமே சிசேரியன் சிசேரியன் தான் சொல்றாங்க. நார்மலுங்கிறது அபூர்வம் அந்த மாதிரி ஆயிடுச்சு இப்போல்லாம். ஸோ அந்த மாதிரி சிசேரியன் அளவுக்கு போகாம முடிஞ்ச அளவுக்கு நம்ம சில பேருக்கு காம்ப்ளிகேஷன்ஸ் வரும், அது வந்து சிசேரியன் பண்றது வேற. ஆனா முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து நார்மல் டெலிவரி கொண்டு வர மாதிரி மருந்து எல்லாமே இங்கேயே நம்ம ப்ரொவைட் பண்றோம். கவுன்சிலிங்காக இருந்தாலும் மெடிசன்ஸாக இருந்தாலும் இங்கே நம்ம ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தைக்கும் அந்த அம்மாவுக்கும் ஹெல்த்தியான மெடிசன்ஸ் எல்லாமே இங்கே ப்ரொவைட் பண்ணுறோம். ஃபுட் ஆகட்டும், கவுன்சிலிங் ஆகட்டும் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். இப்போது தாய்க்கு வந்து சின்ன சின்ன தொந்தரவு இருக்கும், டயர்டாக இருப்பாங்க, நிறைய பிளட் லாஸ் ஆகும், அடுத்த பீரியட்ஸ் வந்து டிலே ஆகும். ஸோ அந்த மாதிரி இஷ்யூஸ்க்கு இங்கே வந்து நம்ம மெடிசன்ஸ்லாம் கொடுக்குறோம். குழந்தைங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தொந்தரவு வரும், சளி, காய்ச்சல், அப்புறம் இந்த இருமல், வயிற்றால போகிற பிரச்சனை, அந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைக்கு எல்லாமே நம்ம வந்து இங்கே சிம்பிளாக மெடிசன்ஸ் கொடுக்குறோம். திடீர்னு பயப்படுவாங்க, என்னடா குழந்தை சம்மந்தமே இல்லாமல் அழுகுது என்ன, இந்த மாதிரி சின்ன சின்ன தொந்தரவுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் கொடுக்குறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு 8-9 வயசு வரைக்குமே ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி பெண் குழந்தையா இருந்தாலும் சரி உடல் வாகு எல்லாமே அவங்களுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். தொந்தரவு பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் வரும். சளி, காய்ச்சல், இந்த வயிற்றால போகிறது, அந்த மாதிரி சின்ன சின்ன தொந்தரவெல்லாம் வந்து ஒரே மாதிரி தான் வரும். ஆனால் ஒரு 8 வயசு தாண்டிடுச்சு அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்கள் வந்து அவங்களுக்கு மாற ஆரம்பிக்கும், உடல்வாகு மாறும். அப்போது இந்த பொன் குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 8 வயசுல வந்து ஏஜ் அட்டன் பண்ணிடுவாங்க. ஸோ முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 12-13 வயசுல தான் ஏஜ் அட்டன் பண்ணுவாங்க. இப்போல்லாம் வந்து முன்னாடியே சீக்கிரமே ஆயிடுறாங்க. ஒவ்வொருத்தவங்க பயப்படுறாங்க, என்னடா இவ்வளோ சீக்கிரம் ஆகுறாங்க. ஒவ்வொருத்தவங்க வந்து கரெக்டான டைமுக்கு ஏஜ் அட்டன் பண்ணாலுமே என்னுடைய குழந்தை வந்து லேட்டாக வயசுக்கு வராங்க, என்ன மேடம் அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக 12-13 வயசு எல்லாமே நார்மல் தாங்க, அது லேட் கிடையாது. 8-9 வயசுல வர்றாங்கன்னா அது வந்து அவங்களுடைய உணவு பழக்கங்கள்லாம். நம்ம சின்ன வயசுல குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல எல்லாம் ஹெல்த்தியாக தான் என்னென்ன இருக்கோ வீட்டில் அதெல்லாம் சாப்பிடுவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிராய்லர் கோழி சாப்பிட்றது, தேவையில்லாத இந்த ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாமே சாப்பிட்றது, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க ஹார்மோன்ல வந்து தூண்டி விட்டு சின்ன வயசுலேயே வந்து அவங்க ஏஜ் அட்டன் பண்ற மாதிரி ஆயிடுது. இப்போ அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் வருது. அதே மாதிரி ஒரு குழந்தை வந்து ஏஜ் அட்டன் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் வந்து நார்மல் ஆகுறது இல்லை. ஒவ்வொருத்தவங்களுக்கு 5 மாசத்துக்கு வர்றதே இல்லை, ஒவ்வொருத்தவங்களுக்கு 10 மாசத்துக்கிட்ட வர்றதே இல்லை. அந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ்லாம் சொல்றாங்க. அந்த மாதிரி விஷயத்துக்கும் இங்க நமக்கு வந்து ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. கரெக்டான ஃபுட் எடுத்துட்டு கரெக்டான ட்ரீட்மெண்ட் ஃபாலோ பண்ணாவே அது எல்லாமே நம்ம முன்னாடியே ரெகுலேட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்டே நம்ம கேர்லெஸ்ஸாக இருந்துட்டு அப்புறம் நம்ம அப்படியே அசால்ட்டாக விடுறதா இப்போ வர்ற அந்த சினைப்பை கட்டி பிசிஓடி சொல்றோம் இல்லைங்களா, அந்த பிசிஓடி மாதிரி இருக்கிற விஷயங்கள் எல்லாமே முக்காவாசி பொம்பளை பிள்ளைங்களுக்கும் அந்த பிசிஓடிங்கிறது ஒரு காமன் இஷ்யூ ஆயிருச்சுங்க. ஏன்னா இதுதான் காரணம். நம்ம முன்னாடி இருந்தே வந்து அப்படியே அசால்ட்டாக விடுறது, அசால்ட்டாக வந்து ஃபுட்டு என்னென்ன கிடைக்குதோ ஜங்க் ஃபுட்டாக இருந்தாலும் சரி கண்டதெல்லாம் வாங்கி சாப்பிட்றது. ஸோ அந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ காமனாக இருக்கு. அந்த மாதிரி விஷயம் வந்து நம்ம ஃபர்ஸ்டே எப்படி என்னன்னு பார்த்துட்டு கரெக்ட் பண்ணிக்கிட்டா நல்லதுங்க. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா டீனேஜ்லேயே வந்து நிறைய பெண்களுக்கு வந்து மூஞ்சில ஃபுல்லாக பரு வர்றது, முடி ஃபுல்லாக கொட்டுறது, இந்த மாதிரி தொந்தரவுலாம் வருதுங்க. இப்போ நம்ம பிசிஓடியை பற்றி சொன்னோம் இல்லைங்களா, பிசிஓடியில் ஒன் ஆஃப் the symptom தான் இந்த பிம்பிளுமே. அதுவும் ஒரு காரணம் தான். அது போக நிறைய காரணம் இருக்கு. நம்ம நிறைய ஆயிலி ஃபுட் சாப்பிட்றது, மூஞ்சியை வந்து தேவையில்லாம அன்வான்ட் க்ரீம்ஸ் எல்லாம் யூஸ் பண்றது, அந்த மாதிரி தொந்தரவுனால நமக்கு இந்த மூஞ்சி ஃபுல்லாக பரு அந்த மாதிரிலாம் வரும். ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாமே நம்ம கரெக்டாக பார்த்துட்டு அதுக்கேற்ற ட்ரீட்மெண்ட் எல்லாமே வந்து நாங்கள் இங்கே ப்ரொவைட் பண்ணுறோம். அது போக இந்த மூஞ்சியில் பிம்பிள்ஸ்க்கு வந்து நிறைய பேருக்கு என்னதான் மெடிசன் எடுத்தாலுமே சரியாக மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து நாங்கள் இங்கே லீச் தெரப்பி யூஸ் பண்ணுறோம். லீச்னா ஒன்றும் இல்லை, அட்டை விடுதல்னு சொல்லுவோம். சின்னதாக இருக்கும் அட்டை. இந்த மூஞ்சி பிம்பிள்ஸ்க்கு வந்து தனியாக நாங்கள் அட்டை வச்சுருக்கோம். சின்னதாக, ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். அதை விட்டு நாங்கள் அந்த மூஞ்சியில் இருக்கிற அழுக்கு எல்லாமே க்ளீன் பண்ணிங்கன்னா அந்த பிம்பிள்ஸ் இஷ்யூ வந்து முக்கால்வாசி உங்களுக்கு சரியாயிரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஹேர் ஃபால் பார்த்தீங்கன்னா இந்த கண்ட ஷாம்பு தேய்க்கிறது, க்ரீம்ஸ் தேய்க்கிறது, அன்வான்டாக வந்து நிறைய பேர் எண்ணெயே முடிக்க வைக்கிறது இல்லை, உள்ளே வந்து கரெக்டாக ஃபுட் எடுத்துக்கிறது இல்லை, ப்ராப்பரான டைமுக்கு தூங்குறது இல்லை, நல்லா சாப்பிட்றது இல்லை, இந்த மாதிரி இஷ்யூஸ்னால ஹேர் ஃபால் வரும். ஸோ அந்த ஹேர் ஃபாலுக்கும் கரெக்டான சொல்யூஷன் வந்து உங்களுக்கு இங்கே கிடைக்கும். உள்ளே சாப்பிட்ற மெடிசன்ஸ்லேருந்து எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன்லேருந்து எல்லாமே நாங்கள் வந்து இங்கே ப்ரொவைட் பண்ணுறோம். நம்ம இந்த பிரச்சனையெல்லாம் கடந்து நம்ம டீனேஜை வந்து அப்படியே கிராஸ் பண்ணிட்டோம்னாலுமே அடுத்த பெண்களுக்கு வந்து இந்த கல்யாணங்கிற ஒரு விஷயம் வருது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, லேட்டாக மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா நான் வேலைக்கு போயிட்டு நான் ஏர்ன் பண்ணிட்டு தான் கல்யாணம் பண்ணுவேன், இல்லை நான் வந்து சொந்தமாக சம்பாதிச்சுட்டு தான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி லேட் மேரேஜ் பண்ணுறாங்க. முன்னாடி பண்ணுறவங்களும் இருக்காங்க. சீக்கிரம் பண்ணாலும் லேட்டாக பண்ணாலுமே நிறைய பேருக்கு என்ன ஆகுதுன்னா குழந்தை வந்து கரெக்டாக அவங்களுக்கு நிற்கிறது இல்லை. ஒவ்வொருத்தவங்க குழந்தை ஃபார்ம் ஆகுறது இல்லை. கல்யாணம் ஆகி 1 வருஷம் 2 வருஷம் ஆகி எங்களுக்கு குழந்தையே வந்து வரதில்லை, என்னன்னே தெரியல அப்படின்னு நிறைய பேர் குழம்பி நிறைய ஃபெர்டிலிட்டி சென்டர் போகிறாங்க, நிறைய ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. அப்படி எடுத்தும் அவங்களுக்கு எந்த ரிசல்ட்டுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியலாக போய் நம்ம கருத்தரிக்காம நேச்சுரலாக நம்ம வந்து இங்கே எப்படி நம்ம வந்து குழந்தை நல்லபடியாக ஒரு குழந்தைய வந்து பெற்றுக்கலாம், எப்படி அந்த குழந்தை நல்லபடியாக நமக்கு நிற்கணும் அப்படிங்கிறதுக்கான ட்ரீட்மெண்ட்டாக இருந்தாலும் கவுன்சிலிங்காக இருந்தாலும் இங்கே வந்து நாங்கள் கொடுக்குறோம். அப்புறம் பெண்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 30 வயசு தாண்டிட்டாங்க அப்படின்னாவே ரொம்ப வீக் ஆயிடுறாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தைராய்டு இஷ்யூ வந்து காமனாக இருக்குது. நிறைய முடி கொட்டுறது, உடம்பு வந்து அப்படியே வெயிட் போட்டுக்கிட்டே போகுது மேடம், என்னமோ உடம்பெல்லாம் வலிக்குது மேடம், என்னால் எந்த வேலையுமே செய்ய முடியல, டயர்டாக இருக்குது, முட்டியெல்லாம் வலிக்குது. அது வந்து காமன் ஆயிடுச்சு. இப்போ யாரை கேட்டாலுமே எனக்கு தைராய்டு இருக்குது, சுகர் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, இல்லாத ஆளே இல்லை. ஸோ இந்த தைராய்டுக்கு பார்த்தீங்கன்னா மெடிசன் வந்து வாழ்நாள் பூரா எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மெடிசன்னாலேயே நிறைய பேருக்கு சின்ன சின்ன சைட் எஃபெக்ட்ஸ்லாம் வருதுங்க. அந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாமே இங்கே வந்து கரெக்ட் பண்ணுறோம். முடிஞ்ச அளவுக்கு இங்கே மெடிசன்ஸ் வந்து கம்மியாக தான் கொடுக்குறோம். டயட்டில் முக்கால்வாசி கரெக்ட் பண்ணுற மாதிரி தான் சொல்லுவோம். ஒன்ஸ் நீங்கள் வந்து மெடிசன் எடுத்து அந்த லெவல் உங்களுக்கு நார்மல் ஆயிடுச்சுன்னா டயட்லேயே நீங்கள் வந்து கரெக்ட் பண்ணுற மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு அந்த மெனோபாஸ் இஷ்யூ இருக்கும். இந்த மெனோபாஸ் ஆகிறதுக்கு முன்னாடி உடம்பு வலி, டயர்ட்னஸ்ஸு, அதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸு எல்லாமே இங்கே பார்க்குறோம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பேரும் நின்றுட்டு வேலை செய்கிறவங்க தான் அதிகம். ரொம்ப நேரம் நின்று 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 இந்த காலில் வந்து நரம்பு சுருண்டு சுருண்டு வருதுங்க, இந்த வெரிகோஸ் இஷ்யூன்னு சொல்லுவோம். அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த நின்று வேலை பார்க்குற பெண்கள், டீச்சர்ஸ்க்கு, அப்புறம் இந்த டெய்லர்ஸ்க்கு, இவங்க எல்லாத்துக்குமே இந்த வெரிகோஸ் இஷ்யூஸ் வந்து காமனாக இருக்குங்க. அந்த மாதிரி பிரச்சனைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு சர்ஜரி லெவலுக்கு போயிடுறாங்க. ஸோ இங்கே சர்ஜரி எதுவுமே பண்ணாமல் நம்ம வந்து இந்த அட்டை விடுதல்னு சொன்னோம் இல்லைங்களா, முன்னாடி நம்ம பிம்பிள்ஸை பற்றி சொன்னப்போ நான் சொல்லியிருந்தேன், அதே சேம் அட்டையை வச்சுட்டு நம்ம வெரிகோஸ் இஷ்யூ வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம். ஒரு மாசத்துக்கு ஒரு சிட்டிங் போட்டால் போதும். நீங்கள் ஆல்மோஸ்ட் ஒரு 6 மாசத்துல வந்து உங்களுக்கு அதை கரெக்ட் பண்ணிக்கலாம். மெடிசன்ஸும் சேர்த்து கொடுப்போம். அதே சமயம் அந்த அட்டை விடுதல் மூலமா உங்களுக்கு கெட்ட ரத்தம்லாம் போய் நல்ல ரத்தம் வந்து வர ஆரம்பிச்சிருங்க. அட்டை விடுதல் சிகிச்சை லீச் பத்தி பேசணுங்க. நான் இதுதான் நான் சொன்ன அந்த லீச்சுங்க. இதை வந்து நம்ம நல்லா அந்த வெயின் எங்க வந்து வந்திருக்கோ அங்கே க்ளீன் பண்ணி இந்த அட்டையை விட்டு நம்ம அந்த கெட்ட ரத்தத்தை எடுத்து இது வந்து நல்ல ரத்தத்தை வந்து உடம்புல உற்பத்தி பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது வந்து வெரிகோஸ்க்கு மட்டும் இல்லை, இது நாங்கள் வந்து பிம்பிள்ஸ்க்கு யூஸ் பண்றோம். இது போக வந்து வேற சில நோய்கள், இந்த பைல்ஸ், ஃபிஸ்டுலா அந்த மாதிரி நோய்களுக்கு உள்ள சாப்பிட மருந்தும் கொடுக்குறோம். இந்த பைல்ஸ் வந்து ரொம்ப வெளியே வந்து பெருசா இருக்கு, இதை வந்து எடுக்கிறோம் அப்படின்னாலும் நம்ம அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டும் பண்றோம். அதே மாதிரி நிறைய லேடிஸ்க்கு வந்து முட்டி வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகளுக்கும் இங்க மசாஜ்ல இருந்து மற்ற ஒத்தடம் கொடுக்கறதுல இருந்து எல்லா ட்ரீட்மெண்ட்டும், பஞ்சகர்ம சிகிச்சைன்னு சொன்ன இல்லைங்களா, அந்த ட்ரீட்மெண்ட் எல்லாமே இங்க பண்றோம். மேல் டாக்டர் இருக்காரு, ஜென்ஸுக்கு அவர் பார்த்துக்குவாரு. லேடிஸ்க்கு வந்து ஃபீமேல் டாக்டர்ஸ் இங்க தனியா வந்து ட்ரீட்மெண்ட் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி நிறைய பேர்த்துக்கு இப்போ வெயிட் லாஸ் பண்ணணும், எனக்கு உடம்பு ரொம்ப ஜாஸ்தியா இருக்குங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வர்றாங்க. உடல் பருமனுக்கும் இங்க நாங்க தனியா ட்ரீட்மெண்ட்டு, மெடிசின்ஸ் எல்லாமே இங்க கொடுக்குறோம். இப்போ பெண்கள் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வேலை செஞ்சுட்டு அப்பப்போ வீட்டில் என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டில் இருக்கிறது, சின்ன சின்ன வலி வரும், வேதனை வரும், அது எதுவுமே வெளியே சொல்லிக்காம அப்படியே அதை விட்டுட்டு கடைசியில வந்து நல்லா வலி வந்ததுக்கப்புறம் வர்றாங்க. நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன் அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு என்ன தொந்தரவு பண்ணுதோ அதை ஃபஸ்ட்டே நீங்கள் கண்டுபிடிச்சிட்டு இங்கே தாராளமாக இங்கே வந்து என்ன டவுட்ஸ்னாலும் நீங்கள் கேட்கலாம், கன்சல்ட் பண்ணலாம். அதுக்கேற்ற ட்ரீட்மெண்ட் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன டவுட்ஸ்னாலுமே நம்பர் இருக்குது, தாராளமாக கால் பண்ணுங்கள், கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்.
ஸோ இன்றைக்கி நம்ம வந்து எல்லா டீட்டெயிலையும் ஒய்ஃபுக்கு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேங்க. ஸோ கன்வின்சிங்காக இருந்தது அவங்க சொன்னது. ஸோ அந்த மெடிசின்ஸ் நம்ம எடுத்து பார்ப்போம். இவங்ககிட்ட இது மட்டும் இல்லாமல் இந்த மது போதைக்கு அடிமையாகிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு அதிலிருந்து வெளியே வர்றதுக்கான மருந்தும் கொடுக்குறாங்க. மது போதை, கஞ்சா, புகை இதுக்கெல்லாம் வந்து அடிமையாயிட்டு வெளியே வர முடியாமல் தவிச்சிட்டு இருக்கவங்கள நீங்கள் பேஷண்ட்டை கூட்டிகிட்டு வந்தும் இங்கே மெடிசன் எடுத்துக்கலாம். பேஷண்ட்டுக்கே தெரியாமல் நீங்கள் இங்கே வந்து பிரச்சனையை சொல்லி மெடிசின் வாங்கிட்டு போய் பேஷண்ட்டுக்கு தெரியாமல் அந்த மருந்தை கொடுத்து அவங்கள அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கும் உங்களுக்கு வந்து உதவுறாங்க. ஸோ கணியூரில் இருக்க இந்த மகரிஷி சித்தா ஆயுர்வேதா கிளினிக்கு வந்தீங்க அப்படின்னா மது போதை அடிமைகளை வந்து மீட்கிறதுக்கான மருந்துகளும் கொடுக்கப்படுது. ஸோ அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இவங்களுடைய நம்பர் வந்து ஸ்க்ரீனில் இருக்குது, கால் பண்ணிவிட்டு வாங்க. எங்களுக்கான மெடிசின்ஸ் எல்லாமே வந்து அவங்க ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுடைய கருத்துக்களை. இதே மாதிரி இன்னும் பல வீடியோக்களில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.